வணக்கம் டீச்சர்ஸ். இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, டிஆர்பி எக்ஸாமுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்க எல்லா டீச்சர்ஸ்க்காகவும், நான் எக்ஸாமுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவு கிடையாது. நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் படிக்கிற வேலையை பார்க்கலாம். இல்லை நான் இன்னும் படிக்கலை, வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு டைம் கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சைக்காலஜி, ஜிகே, நம்மளோட மேஜர் தமிழ் எலிஜிபிலிட்டி இது எதுவுமே படிக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் பத்தலை, போதிய டைம் பத்தலை. நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 60 டேஸ் டைம் இருக்குது, நம்ம படிச்சிடலாம், எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் டைம் ஆக ஆக நம்மளுக்கு பத்தலை, டைம் பத்தலை. ஆல்ரெடி ஏற்கனவே படித்தது ரிவிஷன் பண்ணுறதுக்கு கூட டைம் இல்லாத சுச்சுவேஷனில் தான் நம்ம இருக்கோம். இதை புரிஞ்சுக்கிட்டு சில ஆசிரியர்கள் வந்து நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, டிஆர்பி ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணோம், மெயில் பண்ணோம். அதுக்கப்புறம் சிஎம் செல்லுக்கு, அவரோட செல்லுக்கும் வந்து மெயில் பண்ணோம், கால் பண்ணோம். நிறைய இடத்துல, நிறைய டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்க அப்படின்னா கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். எதுக்குமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் வந்து அமையலை. ஏன் அப்படின்னா, நான் நினைக்கிற காரணம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த முயற்சியை முன்னெடுத்தது கொஞ்சம் பேர் தான், ஒரு 1000லேருந்து 2000 மெம்பர்ஸ் மட்டும் தான் நாங்கள் முன்னெடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நாங்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு போகலான் இருக்கோம், நீதிமன்றத்தை நாடலான் இருக்கோம். அதுக்கு உங்ககிட்டேருந்து எங்களுக்கு சப்போர்ட் தேவைப்படுகிறது. இல்லை நான் படிச்சுட்டேன் அப்படின்றவங்களுக்கு ஓகே, இல்லை எனக்கு இன்னும் டைம் கிடச்சா வேணும் நல்லாயிருக்கும் அப்படின்றவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் லிங்க் தரேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணிவிட்டு நாங்கள் அதில் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆசிரியர்கள் முன்னே இருந்து நம்மளுக்காக போராடிட்டு இருக்கும் போது நம்மளையும் அதில் கூட சேர்ந்து போராடல எந்த தப்பும் கிடையாது. போராடுறதுனா நம்ம வெளியில் வந்தெல்லாம் எந்த போராடும் பண்ண போகிறது கிடையாது. எனக்கும் தேவைப்படுது டைமு, எனக்கும் தேவைப்படுது அப்படின்றது மட்டும்தான் நீங்கள் நம்ம பண்ண போகிறோமே தவிர அதை தாண்டி நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அந்த ஆசிரியர்களுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருப்போம். Thank you. நம்மளோட நியாயமான கோரிக்கையை எங்கே எல்லா இடத்துலையும் முன் வச்சாச்சு, எந்த இடத்துல முன் வச்சும் நம்மளுக்கு சரியான பதில் கிடைக்கல. எனக்கு என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, நிறைய கோச்சிங் சென்டர் இருக்குது தமிழ்நாட்டில், நிறைய கோச்சிங் சென்டர் இருக்குது. குறைஞ்சது ஒரு கோச்சிங் சென்டரில் 500 மெம்பர்ஸாவது படிப்பாங்க. ஆனால் எந்த கோச்சிங் சென்டருமே பார்த்தீங்க அப்படின்னா இல்லை உங்களுக்கு டைம் பத்தலை அப்படின்றத ஏன் வந்து புரிஞ்சிக்கவே இல்லை? ஒரு முன்னே நின்று நீங்கள் இப்படியெல்லாம் போங்க கிடைக்கும் அப்படின்றத ஏன் வலியுறுத்தலைன்றது தெரியல. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா OMR ஷீட்டில் நம்மளுக்கு வந்து நம்மளோட ஃபோட்டோ ஐடி, ஃபோட்டோ கிடையாது, கார்பன் காப்பி கிடையாது. இதை பற்றியெல்லாம் ஏன் யாருமே பேசலை, ஏன் முன்னே எடுக்கலைன்றது எனக்கு தெரியலை.